ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட், ALP 2024ஓட ஏஜ் லிமிட் பத்தின ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ RRB Chennai website open பண்ணி வச்சிருக்கேன். அதில் இங்கே வந்தீங்கன்னா சென் நம்பர் 01/2024ல கோரிஜெண்டம் ஆன் ஏஜ் லிமிட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்தது, 20ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு விஷயம் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஏஜ் லிமிட் 18 to 30, 18ல் ஸ்டார்ட் ஆகி 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும். ஓபிசியாக இருந்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 3 வருஷம் எக்ஸ்ட்ரா, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 5 வருஷம் எக்ஸ்ட்ரா. சரியா? ஸோ இப்போ அது அப்படியே வேற மாதிரி மாறி இருக்கு. அதாவது எக்ஸ்ட்ரா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் extra relaxation due to Covid. ரொம்ப பயங்கரமாக எதிர்பார்த்தோம் நோட்டிஃபிகேஷன்ல இந்த சேஞ்ச் வரும்னு, பட் இப்போதான் அந்த சேஞ்ச் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, corrigendum to para 5.0 and 5.2 of the detailed SEN number 01/2024. அதாவது இதை எப்படி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா, வந்திருந்த பழைய நோட்டிஃபிகேஷன்ல இந்த 5.0 5.1 இது ரெண்டுத்தையும் நீங்க பழையசை தூக்கிட்டு இது ரெண்டும் அதுல வரும். 5.2, சாரி 5.0 5.2, சரியா? இது ரெண்டும் நீங்க வந்து பழைய நோட்டிபிகேஷன்ல இருக்கிறத தூக்கிட்டு இதை தான் பார்க்கணும் அப்படிங்கறது அர்த்தம். ஓகேவா? ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, to give relief to many candidates who may have become overaged and have missed the opportunity to appear in recruitment in railways due to COVID pandemic, it has been decided to provide age relaxation of 3 years over and above the prescribed upper age limit mentioned in the notification for recruitment to the post of Assistant Loco Pilot published under SEN 01/2024 as a one-time measure. Accordingly, the paras 5.0 and 5.2 of the detailed SEN 01/2024 have been revised as under. So, இனி புது ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜூலைல பார்க்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஜூலை படி 18ல இருந்து 33. ஸோ யூஆராவே நீங்க இருந்தீங்கனாலும் 18ல இருந்து 33. நிறைய பேர் அப்ளை பண்ணி அவங்களோட டேட் ஆஃப் பர்த் போடும்போது பிளாக் ஆயிருச்சு, அதாவது அப்ளையே பண்ண முடியல, ஏஜ் லிமிட் கிராஸ் ஆயிருச்சுன்னு நிறைய பேர் என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜே வந்திருந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் எதிர்பார்க்கலாம் தான் இது வரைக்கும் மெசேஜில் சொல்லியிருந்தேன். டெஃபினட்டாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஆயிருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 31ஆம் தேதியில இருந்து தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். சரியா? அதையும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், பதட்டம் வேண்டாம். Date of birth of candidate should be between the dates given below. எந்தெந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா 18 to 33. Upper limit of date of birth, அதாவது யூஆரா நீங்க இருந்தீங்கன்னா இல்லை இடபிள்யூஎஸ்ஆ இருந்தீங்கன்னா 2 ஜூலை 1991க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. பிறந்திருந்தீங்கன்னா not eligible. சரியா? 1991. ஓகே, 33. ஓபிசி நான் கிரீமியா இருந்தீங்கன்னா இதுல இருந்து இன்னும் 3 வருஷம் எக்ஸ்ட்ரா. ஸோ 36 வரைக்கும் எலிஜிபிள் ஓபிசியா இருந்தீங்கன்னா. டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் 2 ஜூலை 1988க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. சரியா? தென் எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா இதுல இருந்து 5, அதாவது 38 வரைக்கும் எலிஜிபிள். ஸோ எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா 2 ஜூலை 1986க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. அதே மாதிரி 18 வயசு கம்பல்சரி. 1 ஜூலை 2006க்கு அப்புறம் யாரும் பிறந்திருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் இல்லை. குவாலிஃபிகேஷனும் compulsory. Then if a candidate is eligible for age relaxation on more than one ground, he or she will get the maximum amongst the relaxation for which he or she is eligible, not cumulative. அதாவது ஒண்ணுக்கு மேல இதுல வந்து நீங்க எலிஜிபிலிட்டி கீழே வரீங்க அப்படின்னா எதுல உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்கோ அது வரைக்கும் நீங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. SC, ST and OBC non creamy layer. ஓபிசில நான் கிரீமி லேயர் தான் ஓபிசியா கன்சிடர் ஆவீங்க. கிரீமினா யூஆருக்கு போயிடுவீங்க. Applying against UR vacancies will not get any age relaxation. சரியா? அதாவது இந்த கம்யூனிட்டியில வரவங்க யூஆரா போய் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா you are age லிமிட்டுக்குள்ள தான் வருவீங்க. சரியா? அந்த தப்பு பண்ணாதீங்க. Age relaxation to ex serviceman candidates will be as given in para 5.1 above. Okay, ex சர்வீஸ்மேனுக்கும் இந்த 5.1 பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. All other terms and conditions of the detailed in 01/2024 remain unchanged. Note, candidates with relaxed age can submit application from 31 January 2024 12 PM onwards. So 31ல இருந்து நீங்க சப்மிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சர்வர் வந்து அப்டேட் ஆயிரும் உங்களோட இந்த புது ஏஜ் லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? ஸோ நேற்று நைட்டு வந்த ஒரு ஸ்பெஷல் அப்டேட் இது. ஸோ மறக்காம ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணுங்க. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மீட்டிங்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தேவை இருந்தா நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஏன்னா 2018லயும் அப்படிதான் ஆச்சு. சிபிடி 1லாம் முடிஞ்சே போச்சு. சிபிடி 1லாம் முடிஞ்ச பிறகு சிபிடி 2க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது தான் வேகன்சியவே இன்க்ரீஸ் பண்ணாங்க. So anything can happen. Apply பண்ணுங்க, ப்ராப்பர் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.